வணக்கம் மக்களே. அந்த காலத்தில் பெரியவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எல்லா நாடுகளும் போய் வேலை பாருங்க, எந்தெந்த நாடுகளெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அந்தந்த நாடுகளெல்லாம் சென்று வேலை செய்து செல்வத்தை ஈட்டி வாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. ஆனால் உண்மையில அது இப்போது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான், கஷ்டம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாடும் வெளிநாட்டவர்களை தங்களுடைய நாட்டிலிருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்துட்டாங்க. அதற்கு உதாரணமாக அமெரிக்கா முதற்கட்டமாக அந்த வேலையை செய்ய போகுது. கிட்டத்தட்ட டென் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பீப்புள்ஸை இல்லீகலாக அங்கு குடியேறி இருக்கக்கூடிய மக்களை, பிற நாட்டு மக்களை வெளியேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக பொறுப்பேற்கக்கூடிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ஒரு அதிரடியான ஒரு அறிக்கையை ஏற்கனவே கொடுத்துட்டார். அதை செயல்படுத்துவதற்கான இடங்களையும் அந்த மக்களை ஒரு இடத்துல கொண்டு வந்து அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்காக உண்டான வேலைகளையும் செய்வதற்காக ஒரு மிகப்பெரிய இடத்தையும் அந்த அமெரிக்க அரசு வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையிலே ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொல்றேன் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாடும் இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சுட்டா அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த நிலைமைக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நாடு வளர்ச்சியடைந்த நாட்டை நோக்கி பல்வேறு நாட்டு மக்கள் வந்து படையெடுப்பதுதான் மிக முக்கிய காரணம். அதில் முதற்கட்டமான நாடாக வளர்ச்சியடைந்த நாடாக இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கண்களையும் உறுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, இங்கே கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இந்தியாவில் வேலை பார்த்துட்டு ஆன் சைட்டு அமெரிக்கா போயிடணும், அப்படி ஃபேமிலியோட அங்கேயே செட்டில் ஆயிடணும், அமெரிக்காவில் இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கனவாக இருக்குது. ஒரு ஆவரேஜ் இந்தியனுடைய கனவு வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகணும், அந்த நாட்டுடைய கல்ச்சருக்கு அடாப்ட் ஆகணும், நம்ம குழந்தைகளை அங்கே வளர்க்கணும், செல்வ செழிப்பில் நீராடணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மையிலே இனி வரும் காலங்களில் சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் தான். ஏனென்றால் பிற நாட்டவர்கள் அமெரிக்காவை நோக்கி படையெடுப்பதால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, அமெரிக்க நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பில் சிக்கலாக இருக்குது, கலாச்சாரங்களில் மிகப்பெரிய இடங்களில் இடையூறாக இருக்குது, மிகப்பெரிய அளவில் பிற நாட்டிலேருந்து செல்லக்கூடிய மக்கள் அங்கே வந்து ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, அவங்க நாட்டு கலாச்சாரத்தை அங்கே புகுத்துறாங்க. ஸோ இதனால் அந்த நாட்டு மக்கள் வந்து பாதிப்படைகிறாங்க, வேலை வாய்ப்பிலும் சரி, பொருளாதார முன்னேற்றத்திலும் சரி. ஸோ இதையெல்லாம் கணக்கில் கொண்ட அமெரிக்க அரசு மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டவர்களை நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதில் முதற்கட்டமாக வெளியேற்ற போகிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு நாட்டு மக்களையும் வெளியேற்றாங்க. அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினெட்டாயிரம் பேர், சட்டவிரோதமாக குடியேறிய பதினெட்டாயிரம் பேரை முதற்கட்டமாக அமெரிக்க அரசு வெளியேற்ற போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த லிஸ்ட்ல அந்த பதினெட்டாயிரம் பேருடைய பேரையும் சேர்த்திருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா பார்க்கப்படுது. மேலும் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்கக்கூடிய ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டீபோர்டேஷன், அதாவது இந்த மக்களை அவங்க சொந்த நாட்டுகள் அனுப்பக்கூடிய இந்த டீபோர்டேஷன் ப்ராசஸுக்கு எந்தெந்த நாடு ஒத்துழைக்கலையோ அந்த நாடுகளுடனான வர்த்தக உறவை நாங்கள் துண்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மிரட்டலையும் கொடுத்திருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அமெரிக்கால, சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு குடியேறுடைய நிலை என்ன, எந்தெந்த நாட்டு மக்கள் மிக அதிக அளவில் அமெரிக்காவில் குடியேறிக்கிறாங்க, யார் வந்து வெளியேற்ற போறோம், எந்தெந்த நாடு அமெரிக்காவுக்கு இந்த டிபோர்டேஷன் ப்ராசஸ்க்கு ஒத்துழைக்கல, அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, இதே பழமொழி தான் எனக்கு வந்து திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. அதாவது பணம் சம்பாதிப்பதற்கு சொந்த நாட்டில் மக்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே பல்வேறு நாடுகளுக்கு மக்கள் வந்து படையெடுக்கிறாங்க. அது இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் தற்போது இருக்க சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்காங்க. அது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. நாற்பது வயதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு எந்தவித கால்ஸுமே வரல. நாற்பது வயதுக்கு மேலே இருக்கவனெல்லாம் வேலைக்கே எடுக்க மாட்டேங்கிறான். அவனெல்லாம் அப்படி கல்லை கட்டி க கடலில் போட்டுற முடியுமா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவில் தான் வேலை கிடைக்கலப்பா, வெளிநாட்டிலேயாவது போய் வேலைக்கு செய்வோம், அங்கேயாவது குறைஞ்ச சம்பளம்னாலும் ஒட்டகமாவது மேய்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அதுக்குமே வந்து சிக்கல் வரப்போகுது அப்படிங்கிறதான் நிதர்சனம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாட்டு மக்களும் வளர்ந்த நாடுகள், வளர்ச்சியடைந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளை நோக்கி படையெடுப்பதனால அந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த அந்த நாட்டு குடியுரிமையை பெற்று அந்த நாட்டு மக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்திலையும் அவங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரங்களையும் மிகப்பெரிய சிக்கலை அவங்க வந்து சந்திக்கிறாங்க. இதில் மிக முக்கியமான நாடு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா இளைஞர்களுடைய கனவு நாடாக இருக்குது. இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய கனவு நாடாக இருக்குது. இந்தியாவில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு ஒரு இளைஞருடைய கனவு என்ன இருக்குது? முதல்ல ஒரு சின்ன கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, அடுத்து ஒரு கார்ப்பரேட் ஐடி கம்பெனியில் போகிறாரு, அதுக்கப்புறம் ஆன் சைட்டை வந்து யூஎஸில் போய் வேலை பார்க்கணுங்கிறாரு, கல்யாணம் முடிக்கணுங்கிறாரு, அதுக்கப்புறம் பொண்டாட்டியை அங்கே கூட்டு போயிடறாரு, பொண்டாட்டியை அங்கே கூட்டு போனதுக்கப்புறம் அங்கே குழந்தை பிறகுது, அப்படி அந்த நாட்டு குடிமக்கள் ஆயிறாங்க. ஸோ இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. ஏனென்றால் இவர்கள் பண்பாட்டு கலாச்சார அளவில் மிகப்பெரிய அளவில் இந்தியாவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பெருமளவு பணத்தை சம்பாதித்து அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து அந்த பணத்தை அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் அங்கு வந்து மிகப்பெரிய அளவில் அந்த பணம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுது. இங்கே சம்பாதிச்சு இன்னொரு நாட்டுக்கு அனுப்பும்போது இந்த நாட்டில் எந்த விதமான ஒரு அவங்க எதுவும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு வீடு இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, ஒரு சின்ன வியாபார நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு எந்த சிந்தனையும் இருக்காது. ஏனென்றால் அவர்கள் இந்த நாட்டுக்கு சம்பாதிப்பதற்காகத்தான் வந்திருக்கிறார்கள். இந்த நாட்டுடன் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு பண்பாட்டு கலாச்சார படைப்போ எதுவுமே இருக்காது. அவர்களுக்கு சொந்த நாட்டில் தான் இருக்கும். எப்போ கிறிஸ்மஸ் வருது, எப்போ தீபாவளி வருது, எப்போ வருஷத்துக்கு ஒரு டைம் லீவ் கிடைக்குன்னா அடித்து புரண்டு ஃப்ளைட்டை பிடிச்சி சொந்த ஊருக்கு வந்துருவாங்க. இதுதான் வந்து நிதர்சனம், இதுதான் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில பதவியேற்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்தது என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியிருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களை நான் வந்து டீபோர்டேஷன் பண்ணுவேன். அதாவது டீபோர்டேஷன்னா நாட்டிலிருந்து வெளியேற்றுவேன், அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றுவேன். அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு, அமெரிக்க நாட்டின் வேலைவாய்ப்பு அமெரிக்க அமெரிக்கர்களுக்கு அப்படின்னு அவர் வந்து ஒரு முழக்கத்தை வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் வைத்தார். ஸோ அதன் காரணமாக கூட அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே அப்படி தானே. இப்போ நம்ம போய் அமெரிக்காவில் வேலை பார்க்கும்போது என்ன ஆகும்? அந்த நாட்டுக்கு மக்களுக்கு வேலைவாய்ப்பு பறிபோகும் இல்லையா? அங்கே இருக்கிறவனும் வேலைக்காக தானே உட்கார்ந்து இருக்கிறான். ஸோ இப்படி இங்கிருந்து ஒவ்வொருவரும் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளை நோக்கி செல்லும் போதால் அங்கு வந்து ஜனத்தொகை அதிகரிக்குது. இந்த பார்டரை வந்து இல்லீகலாக நிறைய பேர் கிராஸ் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகோ, கௌதமாலா, இந்தியா போன்ற நாட்டிலிருந்து வரக்கூடிய நபர்கள்லாம் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக அமெரிக்காவோட எல்லையை வந்து கிராஸ் பண்ணி உள்ளே வர்றாங்க. அதற்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பத்து லட்சம் அப்படிங்கிற அளவுக்கு நபர் ஒன்றுக்கு கொடுத்துட்டு அவங்க அந்த சட்டவிரோதமாக பார்டரை கிராஸ் பண்ணி வர்றாங்க. அதற்கப்புறம் அந்த பார்டர் போலீஸால் அவங்க வந்து கைது செய்யப்பட்டு அவங்க வந்து ஒரு அசைலமில் கொண்டு போய் வைக்கப்படுறாங்க, ஒரு சென்டரில் வந்து கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸோ அந்த சென்டரில் வைத்து அவர்களை விசாரித்து அதற்கப்புறம் வந்து அவர்களுக்கு வந்து சில பல விதிமுறைகள் படி அவர்கள் அங்கே நாட்டில் உலாவுறாங்க. ஸோ இப்படி ஈடுபடக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கு வேலை கிடைக்கல, அவங்களுக்கு எந்த விதமான டாக்குமெண்டேஷன் இல்லாமல் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் திருடுறது, பொருட்களை தெரியாமல் எடுத்து வருவது, பல்வேறு சட்டவிரோத செயல்களில் அவங்க ஈடுபடுறாங்க. இதனால் அந்த நாட்டு நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு பெரும் கனவுல வர்றாங்க. ஆனால் அமெரிக்காவுடைய இன்னொரு பக்கமும் வேற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் இது அந்த நாட்டு நிர்வாகத்திற்கும் நகரமைப்பு நிர்வாகத்துக்கும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவுக்கு கும்பலாக வர்றாங்க. ஐயா அமெரிக்கா அமெரிக்கான்ட்டு வர்றாங்க, இவங்களெல்லாம் விரட்டி விடு, எதுக்கு இங்கே வர்றேன், இவங்க எல்லாம் விரட்டி விடு, சட்டவிரோதமாக யார் யார் இருக்கா அவங்களெல்லாம் விரட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ இதில் மிகப்பெரிய அளவில் இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியிருப்பவர் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்பை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் சட்டவிரோதமாக அங்கே போய் குடியிருக்கிறாங்க. இதுதான் வந்து கள நிலவரம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேர் அங்கே வந்து சட்டவிரோதமாக குடியிருக்கிறார். அவங்களுக்கு எந்த விதமான அந்த டாக்குமெண்ட்டும் இல்லை, அதாவது அந்த ஹெச் ஒன் பி விசா, வேலை பார்க்கறதுக்கு உண்டான விசா, சுவிட்ச் எதுவுமே இல்லாமல் பார்டரை கிராஸ் பண்ணி அமெரிக்காவில் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்படி பல்வேறு நாடுகளை சேர்ந்த மக்கள் வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. ஸோ இதில் முதல் இடத்தை வகிப்பது பார்த்தீங்கன்னா ஹோண்டுராஸ் அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகல் இமிகிரண்ட்ஸாக இருக்காங்க. அடுத்து கௌதமாலா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க. அடுத்து மெக்சிகோ அண்ட் சைனாவில் இருக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா தற்போது பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பேர். நான் சொன்ன மேற்கூறிய நம்பர்கள் எல்லாம் தற்போது போடப்பட்ட லிஸ்ட்ல இருந்து அவங்க வெளியேற்ற போகிறாங்க. அதாவது ஹொண்டுராஸ்லேருந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் பேர், கௌதமாலாவிலிருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் பேர், மெக்சிகோ அண்ட் சைனாலேருந்து சில குறிப்பிட்ட தொகையில் உள்ளவங்க, இந்தியாவில் வந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பேர், ஏறக்குறைய பதினெட்டாயிரம் பேர், சைனாலேருந்து முப்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பேர். ஸோ இவ்வளோ மேற்கொண்ட நம்பரில் இருக்கக்கூடிய மக்களை கூடிய விரைவில், அதாவது மார்ச் ஆர் பிப்ரவரியில் இந்த டீபோர்டேஷன் ப்ராசஸ் லிஸ்ட்டில் அவங்கள வந்து நாங்கள் அவங்க சொந்த நாட்டுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் ஒரு அறிக்கையை வந்து அந்த நாட்டு அரசு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க மேற்கொண்டும் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இந்த டீபோர்டேஷன் ப்ராசஸ்க்கு ஒத்துழைக்காத நாடுகள் கூட நாங்கள் வந்து வர்த்தக தொடர்புகளை துண்டித்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த ஒத்துழைக்காத நாடுகள் என்னென்ன நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா India, Russia, China, Bhutan, Myanmar, Laos, Vietnam, Cambodia, Pakistan, Afghanistan, Iran, Iraq, Azerbaijan, Ukraine, Eritrea. So இவ்வளவு நாடுகளும் அமெரிக்காவுடைய இந்த டீபோர்டேஷன் திட்டத்துக்கு, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவங்க நாட்டு மக்களை அந்த நாடு வந்து ஃப்ளைட் அனுப்பி, இப்போ இந்திய நாடுகளை வெளியேறினா இந்தியா ஃப்ளைட் அனுப்புவாங்க, அதில் அவங்க திருப்பி அனுப்புவாங்க. ஸோ இதற்கு ஒத்துழைக்கலை என்றால் நாங்கள் வர்த்தக உறவுகளை துண்டித்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்திற்கு. ஏன்னா ஒவ்வொரு நாடும் இப்படி செய்ய ஆரம்பிச்சதுன்னா மிடில் ஈஸ்டில் இருக்கவங்க நிறைய பேர் அங்கே சட்டவிரோதமாக இருப்பாங்க. அவங்கள திருப்பி அனுப்பிச்சாங்கன்னா அவன் என்ன செய்வான், இங்கே இருக்கவனே அவங்க நாட்டில் இருக்க அமெரிக்காக்காரர்களே அனுப்பிவிடுவான். இது வந்து ஒரு ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையிலான அந்த உறவுல வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார யுத்தத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொருத்தர் நாட்டு மேலுமே ஒரு சாங்ஷன் போட்டாங்க போட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும். பட் என்ன எதுவாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய இந்த முடிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முடிவை நாங்கள் செயல்படுத்தியே தீர்வோம் அப்படிங்கிறதுல ட்ரம்ப் வந்து மிகவும் ஆணித்தரமாக இருக்கார். ஸோ அதன் அடிப்படையில் தான் அவர் வெற்றி பெற்றார். இந்த ஒரு முக்கியமான தேர்தல் வாக்குறுதினால தான் அவர் வந்து வெற்றி பெற்றார். ஸோ கண்டிப்பாக இந்த டீபோர்டேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது தொடங்கும். ஸோ என்னை பொறுத்தவரை நான் சொல்ல வருவது என்னென்றால், என்னுடைய கன்க்ளூஷன் என்னென்றால், அவங்கவுங்க படிச்சுட்டு அவங்கவுங்க சொந்த ஊர்லேயே அவங்கவுங்க ஊர்லேயே வேலைக்கு வந்து முயற்சி செய்யுங்க. இனி வரும் காலங்களில் வெளிநாட்டில் போய் வேலை செய்வோம், அமெரிக்காவில் போய் வேலை செய்வோம், வளர்ந்த நாடுகளை நோக்கி படையெடுப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயம் இல்லை. காரணம் என்ன, அமெரிக்காவில் அதிக சம்பளம், அதிக அங்கே லக்ஸரியாக இருக்கலாம், அங்கே வந்து எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கும், எல்லாமே அந்த ஒரு எண்ணத்தில் தான் அங்கே வந்து அந்த வாழ்க்கை முறையில் விரும்பி அதில் கவர்ந்து அங்கே போகிறாங்க. இதுதான் நிதர்சனம். பட் ஆனால் இனி வரும் காலங்களில் அது நடக்காது. படிச்சுட்டு அவங்கவுங்க சொந்தந்த ஊர்லேயே வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், அந்தந்த பக்கத்தில் இருக்கிற மாவட்ட தலைநகரங்கள்லேயே ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு இடத்தில் குவிவது ஒரு நாட்டை போ படையெடுப்பதுங்கிறது. ஸோ இதே போல் சிக்கல் தான் வரும். இப்போ அமெரிக்காவில் இந்த சிக்கல் வந்திருக்கு, நாளைக்கு இதே நிலைமை சென்னைக்கு வரலாம், கோயம்புத்தூருக்கு வரலாம், பெங்களூருக்கு வரலாம். ஏன்னா எதற்காக மக்கள் வேலை வாய்ப்புக்காக படையெடுக்கிறார்கள். ஸோ அவ்வளோ பேரும் சென்னையில் குமிவதால் அவங்களுக்கு வந்து சுகாதார வசதி கொடுக்க முடியல, சரியான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த முடியல, சாலை வசதிகளை செய்ய முடியல. இப்போ வெள்ளம் போன்ற பெரு வரும்போது அவங்களுக்கு வந்து சரியான நிவாரணத்தை செய்ய முடியல. இதெல்லாம் அரசுக்கு வந்து ஒரு தலைவலி தான். ஆனாலும் அரசு வந்து சொந்த நாட்டு மக்களை வந்து செய்ய முடியாது. பட் பிற நாடு அப்படிங்கும்போது அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷனை சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுறாங்க. இது எல்லாருக்கும் கிடையாது, சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் தான். ஸோ நார்மலாக இந்த ஹெச் ஒன் பி விசாவில் போகிறவங்க, அந்த சுற்றுலா விசாவில் போகிறவங்க, அவங்கெல்லாம் வந்து அவங்க எந்தவித டிஸ்டர்புமே பண்ணலை. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இவங்க படிச்சுட்டு அவங்கவங்க அவங்கவுங்க ஊர்லேயே வேலை பாருங்கள், அவங்கவுங்க நாட்டிலே வேலைக்கு முயற்சி செய்யுங்க. அதுதான் இனி வரும் காலம் வசந்த காலமாக நம்ம வாழ்வில் மாற்றும். இல்லை என்றால் இது போன்ற சிக்கல்களை எல்லாம் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.